حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஆ, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ ஆ நான் இங்கே சென்னையிலேருந்து தான் பேசுகிறேன்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஆ மொதல் நான் இந்த இந்த அடுத்த வாரம் வந்து நான் வேலை விஷயமா யூஎஸ்ஏ போகிறேன்.
சரிங்க.
இப்போ நான் வந்து டிராவலிங்கில் நோன்பு வந்து விடுறதுக்கு அனுமதி உண்டா? அப்புறம் இன்னொன்று வந்து அங்கே போய் நான் சேர்றப்போ ஒரு நோன்பு எனக்கு கம்மியாகுது.
ம் சரி,
அப்போ நான் எ- எவ்வளோ நோன்பு கலா வைக்கணும்?
சொல்கிறேங்க சொல்கிறேன்.
ஆ.
சகோதரர் வந்து அடுத்த வாரம் யூஎஸுக்கு போகிறாங்களாம். யூஎஸுக்கு போகும்போது நான் ட்ராவலில் நோன்பு விடணுமான்னு கேட்குறாங்க. நோன்பு விட்டுறலாம். ஏன்னா யூஎஸ்ங்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் பயணம். எப்போ இரவு எப்போ பகல்னு தெரியாது, எந்த நாட்டுக்கு மேலே பறக்குதுன்னு தெரியாது, அது இப்போ இஃப்தார் நேரமா சஹர் நேரமா ஒன்றுமே நமக்கு தெரியாது. அது ரொம்ப அதான் இது இந்த மாதிரி சஃபர் தான் ரொம்ப கஷ்டமான சஃபர். இந்த மாதிரி சஃபரில் நீங்கள் தாராளமாக நோன்பு விட்டுறலாம். நோன்பு விடுத்து உங்கள் முழு உரி- முழு உரிமை உண்டு. ஆ அங்கே போனதுக்கப்புறம் உதாரணமாக நீங்கள் இங்கே உள்ள நோம்பையும் அங்கே பிடிச்ச நோம்பையும் கூட்டி கூட்டி பார்த்தா இருபத்தெட்டு நோம்பு தான் வருது. இருபத்தெட்டு நோம்பு தான் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் யூஎஸ்ஏ மக்கள் எத்தனை நோம்பு வச்சாங்க, இருபத்தொம்பது வச்சாங்களா முப்பது வச்சாங்களான்னு பார்க்கணும். அவங்க இருபத்தொம்பது வச்சாங்கன்னா நீங்கள் ஒரு நோம்பு கலா செய்யணும். யூஎஸ் மக்கள் முப்பது நோம்பு வச்சிருந்தாங்கனாக்கா நீங்கள் ரெண்டு நோம்பு கலா செய்யணும். இல்லை நீங்கள் ஊரில் வச்ச நோம்பியும் அங்கே வச்ச நோம்பியும் கணக்கு பண்ணால் இருபத்தொம்போது நோம்பு வருது, யூஎஸ் மக்களும் இருபத்தொம்பது நோம்பு தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எக்ஸ்ட்ரா நோம்பு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் இறங்குனதுக்கப்புறம் அந்த யூஎஸ் மக்கள் எத்தனை நோம்பு வச்சான்னு பார்க்கணும், நீங்கள் வச்ச நோம்பு எத்தனை பார்க்கணும். அதில் டிஃப்ரெண்ட் இருந்தால் டிஃப்ரெண்ட் என்ன பூர்த்தி பண்ணிடணும். அப்போது அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அப்போ ஒரு ரொம்ப குறைக்க முடியுமா? குறைக்கலாம் முடியாது. அது நஃபிலா அல்லாஹ் கபூல் செஞ்சுப்பான்.